ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம வீடியோல வந்து என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம ஆல்ரெடி வந்து கப் சாம்பிராணி ரெடி பண்ண இல்லைங்களா? போன வீடியோவில் நம்ம போட்டிருந்தோம் கப் சாம்பிராணி எப்படி மேக்கிங் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு. நம்ம ரெடி பண்ணி இது வந்து நல்லா காய வச்சுட்டோம். இப்போ காய வச்சுட்டு இதில் எப்படி உள்ளே வந்து ஃபில்லிங் போடுறது அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோ வந்து ஃபர்ஸ்ட்லேருந்து லாஸ்ட் வரைக்கும் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா தான் எப்படிலாம் வந்து எந்தெந்த மெத்தடில் வந்து ஃபில்லிங் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு புரியும். அதனால் ஃபர்ஸ்ட்லேருந்து லாஸ்ட் வரைக்கும் வீடியோ வந்து பாருங்கள். இப்போ வந்து இதை ஃபில்லிங் போடுறதுக்கு ஃபர்ஸ்ட் வந்து நல்லா காய வச்சுக்கணும். காய வச்சு நம்ம இந்த மாதிரி எடுத்துக்கலாம். எடுத்துக்கிட்டு இது உள்ள என்னென்ன பொருள் சேர்க்கலாம்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் வந்து பால் சாம்பிராணி. இந்த பால் சாம்பிராணி வந்து பார்த்தீங்கன்னா நல்ல புகையும் கொடுக்கும், நல்ல வாசனை கொடுக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் குவாலிட்டி பால் சாம்பிராணி, நல்ல மூலிகைகள்லாம் சேர்த்தது, அதனால நல்ல வாசனை கொடுக்கும். இப்போ இந்த பால் சாம்பிராணி தனியாக கூட நம்ம இந்த கப் சாம்பிராணியில் ஃபில்லிங் பண்ணலாம். இல்லைன்னா உங்களுக்கு கிடைக்கக்கூடிய மற்ற பொருட்களோட காம்பினேஷன் பண்ணி சேர்க்கலாம். இப்போ இந்த பால் சாம்பிராணி வந்து நம்ம எடுத்துக்கிட்டோம். கூட வந்து பார்த்தீங்கன்னா ரோஜனம். இந்த ரோஜனம் வந்து சில பேர் பார்த்துருப்பீங்க, பார்க்காம இருப்பீங்க. இந்த ரோஜனத்தையும் வந்து நம்ம கூட சேர்த்துக்கலாம். ஆனால் அந்த ரோஜனத்தை தனியாக வந்து ஃபில்லிங் போடக்கூடாது. அதாவது எந்த பொருளும் இல்லாமல் ரோஜனத்தை வந்து தனியாக ஃபில்லிங் போடக்கூடாது. போட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு வந்து கண்ணெரிச்சல் வரும். போடுறது போடாதவங்க இருப்போம், கண்டிப்பாக வந்து கண்ணெரிச்சல் வரும். அதனால வந்து பார்த்தீங்கன்னா காம்பினேஷனாக வந்து சேர்த்தோம்னா நல்லாயிருக்கும் இது. அதுக்கப்புறம் மூணாவது வந்து பார்த்தீங்கன்னா வெண்குங்குளியம். வெண்குங்குளியம் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல புகையும் கொடுக்கும், நல்ல வாசனையும் கொடுக்கும். அதனால உங்களுக்கு தேவைன்னா வெண்குங்குளியத்தை வந்து கொஞ்சமாக வந்து இதில் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கருப்பு குங்குளியம். இந்த குங்குளியத்தையும் நம்ம வந்து சேர்த்துக்கலாம். இந்த குங்குளியம் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல புகையும் வாசனையும் கொடுக்கும். அதனால இந்த குங்குளியத்தை வந்து நம்ம பார்த்தீங்கன்னா தேவையான அளவுக்கு சேர்த்துக்கலாம். இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் விலை அதிகம், இதையும் சேர்த்துக்கலாம். இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் விலை கம்மியான குங்குளியம் இருக்குது. இதுவும் அதே தான், கொஞ்சம் விலை கம்மி. அதாவது மரத்தோட நடுப்பகுதி, மரத்தோட அடிப்பகுதியெல்லாம் இருக்கு இல்லைங்களா, ஒவ்வொரு பகுதியிலும் கிடைக்கக்கூடிய அந்த குங்குளியம் வந்து பார்த்தீங்கன்னா விலை வந்து மாறுபடும். அந்த மாதிரி லோ காஸ்ட் குங்குளியம் இது. இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல புகையும் வாசனையும் கொடுக்கும். இதை விட வந்து பார்த்தீங்கன்னா இந்த கருப்பு குங்குளியம் வந்து விலை அதிகமான கருப்பு குங்குளியம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப எக்ஸலண்டாக இருக்கும். ஸோ இதுவும் நல்லா இருக்கும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் நம்ம காம்பினேஷனாக போட்டுக்கும் போது கண்டிப்பாக நல்லா இருக்கும். நம்ம ஏன் இவ்வளோ பொருள் வந்து உங்களுக்கு கையில் காட்டியிருக்கோம்னா, இப்போ உங்கள் இடத்துல வந்து என்ன கிடைக்குதோ அதை வச்சு கூட நீங்கள் ஃபில்லிங் போட்டுக்கலாம். இப்போ பால் சாம்பிராணி இல்லை அப்படின்னா கூட இதை மட்டும் வச்சு கூட ஃபில்லிங் போடலாம். இல்லைன்னா இந்த குங்குளியத்தை வச்சு ஃபில்லிங் போடலாம். இல்லை இது கூட வந்து பார்த்தீங்கன்னா ரோஜனை மிக்ஸ் பண்ணி போடலாம். இல்லை வெண்குங்குளியம் மிக்ஸ் பண்ணி போடலாம். அந்த மாதிரி எது உங்கள் ஏரியாவில் வந்து எது ஈஸியாக கிடைக்குதோ அதை வச்சு ஃபில்லிங் பண்ணிக்கலாம். அதே மாதிரி இந்த குங்குளியை வந்து பார்த்தீங்கன்னா, இந்த குங்குளியத்தை வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ரொம்ப எப்படி சொல்றது, கெமிக்கலாக தயாரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நான் சென்னையிலே பார்த்தேன். இது வந்து பார்த்தீங்கன்னா கெமிக்கல் மிக்ஸ் பண்ணி குங்குளி மஞ்சள் வந்து ரெடி பண்ணுறாங்க. அதெல்லாம் போட்டிங்கன்னா கண்டிப்பாக கண் எரிச்சல் இருக்கும், வாசனை இருக்காது, கஸ்டமர் வந்து வாங்க மாட்டாங்க. அதனால் நல்ல குங்குளியமாக வந்து வாங்கி யூஸ் பண்ணணும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஃபில்லிங் போடுறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் எப்படி போட போகிறோம்னு பார்த்தீங்கன்னா இந்த பால் சாம்பிராணியும் இந்த குங்குளியத்தையும் வந்து மிக்ஸ் பண்ணி நாங்கள் வந்து ஃபில்லிங் போட போகிறோம். மற்ற பொருள் எதுவுமே சேர்க்கல. அது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்றதுக்காக காட்டுருந்தா நாங்கள் எல்லாத்தையும் சேர்த்தும் போடுவோம், சில சமயத்தில் இப்படியும் போடுவோம். கஸ்டமர் வந்து எப்படி கேட்குறாங்களோ அந்த மாதிரி போட்டு கொடுப்போம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு பொருளே வந்து நம்மளுக்கு போதுமான இதுதான். இதுவே வந்து பார்த்தீங்கன்னா நல்ல வாசனையும் நல்ல புகையும் கொடுக்கும், நல்ல தூய்மையான பொருள், நல்ல மூலிகை பொருள். இந்த மூலிகை சாம்பிராணி மிக்ஸ் பண்ணவே போதும், நல்ல வாசனை கொடுக்கும். இதுலேயே வந்து நம்ம ஃபில்லிங் போட்டுக்கலாம். ஸோ இது ரெண்டு தான் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். இப்போ ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து கம் பவுடர் தேவைப்படுது இல்லைங்களா? நம்ம கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா 3 வகையான கம் பவுடர் வந்து வச்சிருக்கோம். நான் எல்லாமே உங்களுக்கு காமிக்கிறேன், நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னால காமிக்கிறேன். உங்களுக்கு எது ஈஸியாக கிடைக்குதோ அதை வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா கோர் கம்னு சொல்லுவாங்க, இல்லை ஒயிட் கம் பவுடர் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒரு கம் பவுடர் வச்சிருக்கோம். இந்த பவுடர் இருந்தாலும் இதையும் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா பாண்டிங் ஆகும். அப்படி இல்லைன்னு சொன்னாக்கா ஜிக்கெட்டு, ஜிக்கெட் ப்ரௌன் கலரில் இருக்கும், எல்லாரும் பார்த்துருப்பீங்க. இந்த மாதிரி ஜிக்கெட்டு இது வேணும்னாலையும் இது உங்ககிட்ட இருந்தாலையும் இல்லை உங்ககிட்ட ஈஸியாக கிடைக்கும், உங்கள் ஏரியாவில் வந்து ஈஸியாக கிடைக்கும் அப்படின்னா கூட இந்த ஜிக்கெட் வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை இதுவும் இல்லை அப்படின்னாக்கா இது வந்து பிசின் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து பிசின்னு சொல்லுவாங்க. முருங்கை மரத்தெல்லாம் அந்த கம்மு மாதிரி ஒன்று இருக்கும் பார்த்தீங்களா? அந்த கம்மு வந்து என்ன பண்ணுவாங்க, எடுத்துன்னு வந்து நல்லா காய வச்சு இந்த மாதிரி பொடி பண்ணி கொடுப்பாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் விலை அதிகம். இது தேவைனாலே இது உங்களுக்கு ஈஸியாக கிடைக்கிறனாலே கண்டிப்பாக இது யூஸ் பண்ணிக்கலாம். இது விலை அதிகம், அதனால் நாங்கள் இப்போ வந்து யூஸ் பண்ணது கிடையாது. இப்போ வந்து 3 வகையான கம் பவுடர் வந்து நான் உங்களுக்கு காட்டிட்டேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் யூஸ் பண்ண போகிறது வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒயிட் கலர், இந்த ஒயிட் கம் பவுடர் இருக்கு இல்லைங்களா, இதுதான் வந்து நம்ம யூஸ் பண்ண போகிறோம். ஏன் அப்படின்னா நம்ம கப்பு வந்து பார்த்தீங்கன்னா சாண்டல் கலர். ஸோ அதுக்கு வந்து மேட்சிங்காக இருக்கணுன்றதுக்காக இந்த ஒயிட் கலர் யூஸ் பண்ணுறோம். ப்ரௌன் கலர் ஜிக்கெட் யூஸ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா எல்லாமே ப்ரௌனாக மாறிடும். அதனால் வந்து நாங்கள் இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கிறோம். உங்களுக்கு வந்து எப்படி தேவையோ அந்த மாதிரி நீங்கள் பண்ணிக்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து முன்கூட்டியே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து பால் சாம்பிராணி ப்ளஸ் இந்த குங்குளியம், கருப்பு குங்குளியத்தோட லோ காஸ்ட் குங்குளியம், அதை வந்து பார்த்தீங்கன்னா மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம். இந்த மாதிரி ஒடிச்சு மிக்ஸ் பண்ணிக்கணும். இது பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக பவுட்ரு பண்ணக்கூடாது. பவுட்ரு பண்ணிங்கன்னா கண்டிப்பாக அந்த புகை அதெல்லாம் வந்து கம்மியாகும். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா ஃபில்லிங் போடுறதுக்கு கொஞ்சம் வசதியாக இருக்காது. இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா குருந்த மாதிரி நம்ம வந்து ஒடிச்சு வச்சுக்கணும். இப்போ இதை யூஸ் பண்ணி தான் வந்து நம்ம ஃபில்லிங் போட போகிறோம். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தேவையான அளவுக்கு தண்ணி மிக்ஸ் பண்ணிக்கலாம், தேவையான அளவுக்கு கம் பவுடர். ஸோ இதில் வந்து மிக்ஸ் பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா சென்ட் வச்சுருக்கோம். அந்த சென்ட் வந்து டீ பையில கலந்து வச்சுருக்கோம். தாளம்பூ சென்ட்டு தேவையான அளவுக்கு வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். கஸ்டமர் கேட்டாங்கன்னா அந்த சென்ட்டு யூஸ் பண்ணுறோம். இந்த சென்ட்டை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக கெமிக்கல் தான். இப்போ நம்ம யூஸ் பண்ணுற பொருள் எல்லாமே நேச்சுரல் தான். இது வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கெமிக்கல். நம்ம ஒரு டைம் வந்து இதில் கொஞ்சம் பண்ணி கொடுத்தோம், அதனால் வாசனை பிடிக்கணும் கஸ்டமர் ஸ்பெசிஃபிக்காக ஒருத்தர் கேட்டார். அவருக்காக இந்த சென்ட் வந்து கொஞ்சமாக நம்ம கலந்து யூஸ் பண்ணிக்க போகிறோம். திருப்பி சொல்கிறேன், இந்த சென்ட் வந்து பார்த்தீங்கன்னா கெமிக்கல் தான். கொஞ்சமாக யூஸ் பண்ணாலும் கெமிக்கல் கெமிக்கல் தான். அதனால் டீப் ஆயில் கெமிக்கல் தான், சென்ட்டும் வந்து கெமிக்கல் தான்.
ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு தேவையான அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சாம்பிராணி எடுத்து வச்சுருக்கோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கம் பவுடர் ஒரு 30 கிராம் வந்து நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு இதில் வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி வந்து அளவாக சேர்க்கணும். தண்ணி வந்து நிறையா சேர்க்கக்கூடாது. இந்த சாம்பிராணியில் வந்து பார்த்தீங்கன்னா ஈரம் படுற அளவுக்கு வந்து சேர்த்தா போதும். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்க்கணும். எடுத்துட்டு தண்ணி ஊற்றிட்டோம்னா நம்ம கண்டிப்பாக அது ஃபில்லிங் போட முடியாது. அதனால கொஞ்சம் கொஞ்சமாக வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி வந்து சேர்த்து சேர்த்து நம்மளுக்கே நல்லா தெரியும். இது நம்ம கையில் மிக்ஸ் பண்ணும்போதே அந்த ஒட்டுற பதம் என்னங்கிறது நம்மளுக்கு நல்லா தெரியும். ஸோ அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இதை தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கணும். ஸோ இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபில்லிங்க்கு வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து அந்த குங்குளியம் ஆகட்டும், பால் சாம்பிராணி ஆகட்டும், இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா லோ காஸ்ட்டில் வந்து கெமிக்கல் கலந்துலாம் வந்து ரெடி பண்ணுறாங்க. பால் சாம்பிராணி கூட பார்த்தீங்கன்னா விலை ஒரு 75 ருபீஸ்லாம் வந்து பால் சாம்பிராணி கிடைக்குது. அதெல்லாம் கண்டிப்பாக யூஸ் பண்ணக்கூடாது. பால் சாம்பிராணிலாம் வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் ஒரு 400 ரூபாய்க்கு மேலே பார்த்தீங்கன்னா தான் கொஞ்சம் நல்ல குவாலிட்டியாகவே கிடைக்கும். அதனால வந்து பார்த்தீங்கன்னா நல்ல பால் சாம்பிராணி நல்ல வாசனையாக இருக்கணும், கெமிக்கல் இல்லாத வந்து வாங்கி யூஸ் பண்ணணும். குங்குளியம் கூட பார்த்தீங்கன்னா இயற்கையாக கிடைக்கிற குங்குளியத்தை வந்து விலை கம்மியாக கிடைச்சா கூட வாங்கி யூஸ் பண்ணலாம். ஆனால் கெமிக்கல் சார்ந்து தயாரிக்கக்கூடிய அந்த பொருட்களை வந்து யூஸ் பண்ணக்கூடாது. சென்ட் வந்து ஆப்ஷனல் தான், நம்மளுக்கு தேவைன்னா சென்ட் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை கெமிக்கலே இருக்கக்கூடாதுன்னா நம்ம இந்த சென்ட்டை மட்டும் அவாய்ட் பண்ணிட்டா 100% வந்து நேச்சுரல் சாம்பிராணியாக வந்து இருக்கும். இப்போ கஸ்டமருக்காண்டி வந்து பார்த்தீங்கன்னா இந்த சென்ட்டை வந்து சேர்க்கிறோம். ஸோ மிக்ஸ் பண்ணுற ரேஷியோ பார்த்தீங்கன்னா ஒரு கப்புக்கு வந்து நம்ம செய்யக்கூடிய கப்புக்கு வந்து 2 கிராம் அளவு வந்து நம்மளுக்கு ஃபில்லிங் வந்து கண்டிப்பாக பிடிக்கும். அதனால இப்போ நம்மக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா 300 கப்பு இருக்குது. 300 கப்புக்கு வந்து பார்த்தீங்கன்னா 600 கிராம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சாம்பிராணி ஃபில் பண்ண வேண்டியதாக இருக்கும். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா 550 கிராம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சாம்பிராணி எடுத்துட்டோம். 550ல வந்து பார்த்தீங்கன்னா பாதி அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பால் சாம்பிராணி, பாதி அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கருப்பு குங்குளியத்தோட லோ காஸ்ட் குங்குளியம் அதை வந்து எடுத்து வச்சிருக்கோம். அது கூட வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒயிட் கலர் கம் பவுடர் வந்து 40 கிராம் அளவு மிக்ஸ் பண்ணியிருக்கிறோம். தண்ணி மிக்ஸ் பண்ணியிருக்கோம். தண்ணி வந்து தேவையான அளவு தான், தண்ணிக்கு தனியாக அளவுலாம் கிடையாது. நம்ம ஒற்றை பதம் வர வரைக்கும் நம்ம வந்து தண்ணி மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது கூட வந்து பார்த்தீங்கன்னா தேவையான அளவுக்கு வந்து சென்ட் மிக்ஸ் பண்ணிக்கலாம். வாசனையை பொறுத்து கம்மியாவோ மைல்டாக வேணுமோ இல்லை அதிகமாக வேணுமோ அதை பொறுத்து வந்து சென்ட் மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம கப்பில் வந்து ஃபில் பண்ண வேண்டியது தான். அதே மாதிரி இப்படி தான் போடணுன்ற ஃபார்முலாலாம் கிடையாது. இதுல வந்து ரோஜனம் என்ன மிக்ஸ் பண்ணிக்கலாம். கருப்பு குங்குளியம் ஒரிஜினல் 100% வந்து பார்த்தீங்கன்னா நல்ல கருப்பு குங்குளியம் இருக்குது, அதை யூஸ் பண்ணிக்கலாம். வெண் குங்குளியம் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். எல்லாமே ஆப்ஷனல் தான்.
அதே மாதிரி கண் எரிச்சல் தரக்கூடிய விலை கம்மியான தரம் இல்லாத அந்த சாம்பிராணிலாம் வந்து யூஸ் பண்ணக்கூடாது. நம்ம இந்த சாம்பிராணி வந்து ஃபில்லிங் போடுற நோக்கமே வந்து பார்த்தீங்கன்னா நல்ல புகையை கொடுக்கணும், நல்ல வாசனையை கொடுக்கணும். ஆனால் நம்ம அந்த கஸ்டமருக்கு வந்து பார்த்தீங்கன்னா கண் எரிச்சல் இருக்கக்கூடாது. வீட்டில் யூஸ் பண்ணுவாங்க, வீட்டில் அந்த புகையெல்லாம் சூழ்ந்து அந்த கண் எரிச்சல் கொடுத்துச்சுன்னா கண்டிப்பாக அடுத்த டைம் வந்து வாங்கி யூஸ் பண்ண மாட்டாங்க. அதனால கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா கெமிக்கல் சார்ந்த பொருட்களை வந்து சாம்பிராணியில வந்து இதில் வந்து கண்டிப்பாக பயன்படுத்தக்கூடாது. விலை கம்மியாக கிடைக்கிற சாம்பிராணியாக இருந்தாலும் தூய்மையான சாம்பிராணி வந்து வாங்கி யூஸ் பண்ணுறது ரொம்ப நல்லது. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிடுவோம். நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம இப்படியே கூட யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம சென்ட் சேர்க்கணும் இல்லைங்களா, அதனால இதில் வந்து தாளம்பூ சென்ட் வந்து நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சிருக்கோம் டீப் ஆயிலில். இப்போ இந்த டீப் ஆயில் வந்து எவ்வளோ 1 லிட்டர் ஆயிலுக்கு வந்து எவ்வளோ சென்ட் சேர்க்கலாம்னு பார்த்தீங்கன்னா 200 ml send சேர்க்கலாம். 1 லிட்டர் டீப் ஆயில் எடுத்தீங்கன்னா 200 ml send சேர்த்தா ஓரளவுக்கு நல்ல வாசனையே கிடைக்கும். இல்லை எனக்கு இன்னும் அதிகமாக வாசனை வேணும் அப்படின்னா 1 லிட்டருக்கு வந்து நீங்கள் 300 ml 400 ml அந்த மாதிரி வந்து உங்களுக்கு பிடிச்ச அளவில் வந்து நீங்கள் சேர்த்துக்கலாம். 200 ml வந்து 1 லிட்டருக்கு சேர்த்தோம்னா அதுவே வந்து போதுமான அளவு தான். ஸோ அந்த மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5 ml அந்த அளவுக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சென்ட் வந்து இதில் மிக்ஸ் பண்ணுறேன். ஸோ இந்த சென்ட் வந்து பார்த்தீங்கன்னா புகையெல்லாம் வந்து அந்த அளவுக்கு பெருசாக வந்து பாதிப்பு ஏற்படுத்தாது. ஏன் அப்படி சொல்கிறேன்னா நான் ரொம்ப கம்மியான அளவில் தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த சென்ட்டை வந்து சேர்த்துருக்கேன். இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பாக்ஸ் பேக்கிங் பண்ணி தரும்போது அவர் வந்து ஓப்பன் பண்ணும்போது, கஸ்டமர் ஓப்பன் பண்ணும்போது அந்த தாளம்பூ சென்ட், தாளம்பூ ஸ்மெல் வந்து கிடைக்குமே தவிர புகையில வந்து அந்த ஸ்மெல் கிடைக்காது. ஏன்னா ஹெவியாக யூஸ் பண்ணால் மட்டும்தான் அந்த ஸ்மெல் வந்து அவர் கிடைக்கும். இது வந்து கெமிக்கல்னால வந்து பார்த்தீங்கன்னா நான் அதிகமாக சேர்க்க வேணாம் அப்படின்னு சொல்லி நான் அவருக்கு சொன்னதுனால அவர் லைட்டாக ஸ்மெல் வந்தால் போதும் அப்படின்னு சொன்னதுனால நான் கம்மியான அளவில் சேர்த்துருக்கேன். இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 100 ml அந்த மாதிரிலாம் சேர்த்துட்டா கண்டிப்பாக அந்த தாளம்பூ ஸ்மெல் வந்து பார்த்தீங்கன்னா புகையில வர ஆரம்பிச்சிடும். அதை சுவாசிக்கும் போது கண்டிப்பாக அது வந்து கெமிக்கல் தான். அதனால வந்து பார்த்தீங்கன்னா கெமிக்கல் வந்து தவிர்க்கிறது எல்லாருக்குமே நல்லது. நம்ம கிட்ட வாங்குற கஸ்டமருக்கும் சொல்கிறேன், எல்லாருக்குமே சொல்கிறேன், எந்த சாம்பிராணியாக இருந்தாலும் கெமிக்கல் வந்து சுவாசிக்கும் போது கண்டிப்பாக வந்து பாதிப்பு தான். புகை வந்து பார்த்தீங்கன்னா இமீடியட்டாக வந்து நம்ம உடம்புக்குள்ள வந்து போயிட்டு அதோடைய ரியாக்ஷன் வந்து காட்ட ஆரம்பிச்சிடும். அதனால் கெமிக்கல் சாம்பிராணி வந்து யூஸ் பண்ணுறதை வந்து அவாய்ட் பண்ணிக்கணும். இயற்கை சாம்பிராணி வந்து யூஸ் பண்ணுறது தான் ரொம்ப நல்லது. இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணிட்டோம். அதுதான் ஃபில்லிங் போடுறது தான் நம்ம வேலை. இப்போ இந்த மாதிரி சின்னதாக ஒரு ஸ்பூன் நம்ம வச்சுருக்கோம். ஸோ இந்த மாதிரி ஒரு ஸ்பூன் எடுத்துக்கிட்டு நம்ம கப்பு இப்படி கையில் எடுத்துக்கிட்டு வச்சு லைட்டாக அப்படி அழுத்தி விட்டால் போதும், சாம்பிராணி வந்து இந்த மாதிரி ஒட்டிக்கும். அவ்வளோதான், சிம்பிள். இந்த மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா ஈஸியாக ஃபில்லிங் போட்டுக்கலாம். கையில் கூட வந்து நம்ம போட்டு அழுத்தி விடலாம். இல்லை ஸ்பூன்னா கூட ஸ்பூனில் வந்து நம்ம இந்த மாதிரி போட்டு அழுத்தி விட்டோம்னா ஒட்டிக்கும்.
ஸோ இதை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாள் வெயிலில் காய வைக்கலாம், இல்லை ஒரு நாள் வீட்டுக்குள்ளேயே வந்து நிழலில் காய வச்சு கூட நீங்கள் பேக்கிங் பண்ணி ஈஸியாக வந்து சேல் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக வந்து ஃபில்லிங் வந்து இந்த மெத்தடில் தான் வந்து ஃபில்லிங் போடணும். நிறைய பேர் நீங்கள் வீடியோ கேட்டுனே இருந்ததுனால ஃபில்லிங் வந்து எப்படி போடணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வீடியோவாக போட்டிருக்கேன். ஸோ இவ்வளோ தாங்க. நீங்கள் இந்த இவ்வளோ நான் சொன்ன பொருட்கள் வந்து உங்களுக்கு எது ஈஸியாக கிடைக்குதோ அந்த பொருட்களை வந்து நீங்கள் வாங்கி கண்டிப்பாக ஃபில்லிங் போட்டுக்கலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. பால் சாம்பிராணி மட்டும் கிடைச்சா கூட பால் சாம்பிராணியில் போடலாம். அதே வந்து பார்த்தீங்கன்னா நல்ல வாசனை கிடைக்கும். அதனால் இதெல்லாம் வந்து வாங்கி யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த மாதிரி நீங்கள் எடுத்து ஃபாஸ்ட்டாக போட்டோம்னா ஃபாஸ்ட்டாக வந்து ஒர்க்கு முடிஞ்சிடும். போட்டுட்டு ஒரு நாள் கழிச்சு பார்த்தோம்னா இது வந்து கீழே கொட்டாது, நல்லா காஞ்சு போய் நல்லா ஒட்டிக்கும். கஸ்டமருக்கு வந்து நம்ம ஈஸியாக பேக்கிங் பண்ணி சேல் பண்ணிக்கலாம், எந்த பிரச்சனையும் இருக்காது. நல்ல வாசனை கொடுக்கும், எந்த பிரச்சனையும் இருக்காது. ஸோ இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கப் சாம்பிராணி வந்து எப்படி ஃபில்லிங் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு வந்து நான் சிம்பிளாக சொல்லியிருக்கிறேன். இந்த மெத்தடை யூஸ் பண்ணி நீங்கள் வந்து ஃபில்லிங் பண்ணிக்கலாம், கண்டிப்பாக பண்ணலாம், எந்த பிரச்சனையும் இல்லை. இது வந்து பார்த்தீங்கன்னா சக்ஸஸ்ஃபுல்லாக நாங்கள் ஃபில்லிங் பண்ணுற மெத்தட் தான். இது வந்து பார்த்தீங்கன்னா மற்றவங்க சொல்கிற மெத்தட் எப்படியோ எனக்கு தெரியாது. நாங்கள் வந்து இப்படி தான் ஃபில்லிங் பண்ணின்னு இருக்கிறோம். எங்ககிட்ட இருக்கிற மெட்டீரியல் வந்து எப்படி எப்படி மிக்ஸ் பண்ணி எப்படி கொடுத்தா நல்லா இருக்குமோ, கஸ்டமருக்கு எப்படி பிடிக்குமோ அந்த மெத்தடில் பண்ணி தரோம். ஒரு சில கஸ்டமர் எங்களுக்கு இப்படி பண்ணி கொடுங்கன்னு கேட்பாங்க, அவங்களுக்கு தகுந்த மாதிரி பண்ணி தரோம். நாங்களும் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பெஸ்ட்டாகவும் எப்படி பண்ணால் நல்லா இருக்குமோ அந்த மாதிரி பெஸ்ட்டாக பண்ணி கொடுக்குறோம். எந்த ஒரு கெமிக்கலும் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் மேக்ஸிமம் யூஸ் பண்ண மாட்டோம். சென்ட் வந்து கஸ்டமர் கேட்டாங்கன்னா சேர்ப்போம், இல்லைன்னா கண்டிப்பாக சேர்க்க மாட்டோம். அந்த மாதிரி பண்ணி கொடுத்துன்னு இருக்கிறோம். அதே மாதிரி தான் நீங்களும் குவாலிட்டியாக பண்ணி கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் கஸ்டமர் வந்து கண்டிப்பாக வாங்கிப்பாங்க. காசு கம்மி பண்ணுறேன்னு சொல்லிட்டு குவாலிட்டி இல்லாமல் பண்ணி கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக வாங்க மாட்டாங்க. அதனால் குவாலிட்டியாக பண்ணி கொடுங்க. இந்த வீடியோவில் வந்து கப் சாம்பிராணி எப்படி ஃபில்லிங் பண்ணுறதுன்னு பார்த்துட்டோம். தொடர்ந்து நம்ம சேனலை வந்து ஃபாலோ பண்ணி பார்த்துனே வாங்க. இந்த மாதிரி பிஸ்னஸ், ஸ்மால் பிஸ்னஸ் பண்ணக்கூடிய இந்த பிஸ்னஸ் ஐடியாலாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கண்டினியூஸாக வந்துனே இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இதுக்கு முன்னாடி வந்து ஃபில்லிங் பண்ண இந்த கப் சாம்பிராணி இப்போ பார்த்தீங்கன்னா நல்ல வாசனை வந்து கொடுக்குது. உங்களுக்கு வீடியோல வந்து வாசனை வந்து ஃபீல் பண்ண முடியாது, நல்ல வாசனை கொடுக்குது. நம்மளுக்கு நம்ம கப் சாம்பிராணி யூஸ் பண்ணுற கஸ்டமருக்கு வந்து நல்லா தெரியும். அதனால வந்து பார்த்தீங்கன்னா குவாலிட்டியான மெட்டீரியல் வந்து நம்ம யூஸ் பண்ணும்போது அவுட்புட் வந்து குவாலிட்டியாக கிடைக்கும். கண்டிப்பாக கஸ்டமர் வந்து அதிகமாக வாங்குவாங்க, நம்மளுக்கு வந்து நல்லா சேல் ஆகும். அதனால வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி குவாலிட்டியாக வந்து பண்ணி கொடுத்தீங்கன்னா எல்லாருமே வாங்கிப்பாங்க. உங்களுக்கு இதில் ஏதாவது டவுட் இருந்தால் நீங்கள் கண்டிப்பாக கமெண்ட்ல சொன்னீங்கன்னா நான் அதுக்கான பதில் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ இவ்வளோதான் நம்ம கப் சாம்பிராணி ஃபில்லிங் பண்ணுறதுக்கு இவ்வளோதான். இந்த மெட்டீரியல்கள் இருந்தாவே போதுமானது. உங்களுக்கு எது ஈஸியாகவும் விலையும் பார்த்தீங்கன்னா காம்பேக்டாகவும் நல்ல குவாலிட்டியாகவும் கிடைக்குதோ அதை வாங்கி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ தொடர்ந்து பார்த்தீங்கன்னா நம்ம சேனல் வந்து உங்களுக்கு இந்த கப் சாம்பிராணி, பஞ்சகாய் விளக்கு, கம்ப்யூட்டர் சாம்பிராணி, இந்த மாதிரி நம்ம வீட்டிலேருந்தே பண்ணக்கூடிய சிறு தொழில் அது சம்மந்தப்பட்ட மேக்கிங் வீடியோஸ் வந்து நான் கண்டிப்பாக போடுறேன். நீங்கள் தொடர்ந்து நம்ம சேனல் வந்து பார்த்துனே இருங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா எங்களுடைய சொந்த அனுபவத்தில் நாங்கள் எப்படி ஃபில்லிங் பண்ணுறோம் அப்படிங்கிறது தான். நிறைய பேர் நிறைய மெத்தடில் பண்ணுறாங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக பண்ணக்கூடிய மெத்தட் தான். அதனால் இதுதான் நான் வந்து உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். எங்கள் அனுபவத்தில் பண்ணுறது தான் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். உங்களுக்கு வேறு மெத்தடில் பண்ணுற ஐடியா இருந்தால் கூட நீங்கள் பண்ணிக்கலாம். இதுக்குன்னே தனியாக எதுவும் ஃபார்முலாலாம் கிடையாது. குவாலிட்டியாக ஃபில்லிங் பண்ணால் போதுமானது. ஸோ இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கலாம். அடுத்த வீடியோவில் நம்ம கண்டிப்பாக பேசுவோம்.